சார், கட் கட்சி ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு கொள்ளை அடிக்கிறாங்க, அவங்க தான் அரசியல் எதிரிங்கிறாரு. அப்ப இதெல்லாம் வெளியில கொண்டு வரணும்னு நினைக்கிறாரா?
பெரியார் என்ன சொன்னார் ஒரு தடவை கேளுங்க. ஒரு தடவை இன்டர்வியூ பெரியார் என்ன சொன்னார் கேளுங்க. பெரியார் சொன்னதை சொல்லிவிட்டோம், கையில் பேப்பர் இல்லாமல் ஒரே ஒரு நிமிஷம் சொல்லிவிட்டு அப்புறம் என்ன சொன்னாங்க கேட்குறான். தமிழ்நாடு என்னங்க Vijay என்ன தேவதூதரா? சொன்னோன்னா அவர் சொன்னதெல்லாம் கேட்பாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. பெரியார் பேரை சொல்லி என்ன விஷயம்?
இல்ல, அது கொஞ்சம் யோசிப்பாங்களா? அப்ப யார் யாரு அமைப்புகளா இருக்கட்டும், கட்சியா இருக்கட்டும், எவ்வளவு சொத்து குவிப்பு வழக்குல எவ்வளவு சிக்கியிருக்கிறாங்க, எவ்வளவு சொத்து வச்சிருக்கிறாங்கன்னு.
யாரு சொத்து கு சொத்து குவிப்பு வழக்கு இல்லை, ஊழல் வழக்கு. குற்றம் நிரூபிக்கப்பட்டது யாருக்கு? போய் ஏன் ஒன்றா போய் ஊதுபத்தியை உருட்டின ஆள் வந்து உங்களுக்கு வந்து அம்மா. அவங்க சொன்ன நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க அம்மாட்ட சொல்லுங்கள். அந்த அம்மாட்ட டே நீ பெரியார்லாம் அப்புறம் பேசுவோம், நீ அம்மாவை பேசுவா, உங்கள் அம்மாவோட பேச மாட்டே நீ, வேண்டாம். தமிழ்நாட்டில் நம்புகிற ஜெயலலிதாவை அம்மாவை பற்றி பேசு நீ, நான் கேட்குறேன்.
இல்ல, அந்த அம்மாவையே சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பெரியாரை கொண்டாடுற அமைப்பு ஆசிரியர் அவர்களே உங்களுக்கு பாராட்டு கொடுத்தாங்களே.
ஆமாம், அறுபத் வீரமணி அமைப்பு இல்லை, ஐயோ அமைப்பு இல்லை, நீங்கள் ஏன் அமைப்புங்கிறீங்க? கி வீரம் கி வீரமணி சொன்னார், கி வீரமணி சொன்னார் சமூக நீதி வார வீராங்கனின்னு.
ம்.
சமூக நீதி எது?